வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, பொன்னும் பெண்ணும் இரண்டாக கிடைக்கப் போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிறக்கப் போகும் புத்தாண்டு பலனை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே குருவானுடைய வக்ர அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, துலாம் ராசி துலாம் ராசியின் நாதன் சுக்கிர பகவான் உங்களுடைய துலாமிற்கு எப்போதுமே ஒரு ரொம்ப ரொம்ப நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். அந்த சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் ஆறாம் இடம் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் வீடு எதிரி, கடன், நோய் கொடுக்கக்கூடிய வீடு என்றாலும் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. மேலும் அங்கே இருக்கக்கூடிய சனிக்கு குருவானுடைய பார்வை வேறு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா குருவான் கடகராசியில் அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் என்னுடைய கூட்டு எண் அப்படின்னு பார்த்துட்டா இரண்டு ஜீரோ இரண்டு ஆறு. ஸோ இரண்டு மற்றும் இரண்டு நான்கு மற்றும் ஆறு சேர்த்தால் பத்து, கூட்டு எண் ஒன்றாக வரும். அப்போது சூரியனுடைய ஆதிக்கம் அதிகம் படைத்த எண் ஒன்று. அப்போது சூரியன் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முழுமையான பலனை கொடுக்கக்கூடிய வலிமையான பொருந்திய கிரகமாக உங்களுக்கு இருக்குது. அப்படி பார்க்கும்போது அது துளாராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல வேலை விஷயத்தில், ஏன்னா ஆறில் சனி, வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூரியனுடைய ஆதிக்கம் படைத்த வருடம். அப்போது துளாராசிக்காரங்களுக்கு வேலையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும், வேலையை நிரந்தரமாக்கும், அரசாங்க வேலையை கொடுக்கும், அரசாங்க பதவி வாய்ப்பை கொடுக்கும். டெம்பரரியாக இருந்த வேலைகள் நிரந்தரமான முறையில் மாறும். வேலை பளு சற்றே அதிகமாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா வேலை உங்களுக்கு நிரந்தரமாச்சுன்னு அர்த்தம். வேலையை முடிப்பதற்கு நேரம் பத்தாது. அப்போ பணிச்சுமை மற்ற எல்லா விஷயங்களும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் கவலைப்பட தேவையில்ல, அதுக்குண்டான உழைப்புக்குண்டான ஊதியமும் ரெகனேஷன், மதிப்பு மரியாதையும் கௌரவமும் பாராட்டுகளும் கண்டிப்பாக கிடைக்கும். காரணம், குரு பகவான் வந்து உங்களுடைய துலாமிற்கு பத்தாம் வீடான கடகத்தில் அமர்ந்திருந்து ஒன்பதாம் பார்வையாக சனியை பார்க்குறார். இது முதல் நல்ல விஷயம். இரண்டாவது, அந்த குருவான் இர ஐந்தாம் பார்வையாக உங்களை துலாமிற்கு இரண்டாம் வீடான விருச்சகத்தை பார்க்குறாரு. அப்போது அதுக்குண்டான பணமானது உங்கள் கைக்கு வந்து சேரும். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துளாராசிக்காரங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலை தொழில் ரீதியாக வருமானம் இரண்டு மடங்காக வரும். அதிலும் குறிப்பாக புதிய தங்க நகை வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. பரிசாக, அன்பளிப்பாக, சீர்வரிசையாக, செய்முறையாக தங்க ஆபரணங்கள் உங்கள் வந்து சேரும். பூர்வீக தங்கங்கள், பரம்பரை சொத்து தங்கங்கள் கிடைப்பதற்கும், வழிப்பயணத்தில் எதிர்பாராத தங்கங்கள் கிடைப்பதற்கும், புதையல் போன்ற விஷயங்கள் கிடைப்பதற்கு யோக வாய்ப்பு உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
இது போக நிச்சயமாக ராகு பகவான் உங்களுடைய துலாமிற்கு ஐந்தாம் இடான கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவர் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கிறார். அதுவும் பண சம்பந்தமான விஷயத்தில், ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு போன்ற விஷயத்திலையும் சொத்து பிரச்சனையிலும் உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை கொடுத்து உங்களுக்கு பண வர கொடுக்குறார். ஒரு பொருள் விற்பனையில் பெரிய லாபம் பார்க்க போகிறீங்க. திடீர் காதல், காதலால் கல்யாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு முன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இன்னொரு பக்கம் பதினொன்றில் கேதுவான் சிம்மராசியில் அமர்ந்திருக்கிறார். பூர்வீக சொத்து, வெளிநாடு, வேறு மதத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள், இவர்கள் மூலமாக பண ஆதாய லாபங்க நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மூத்த சகோதர சகோதரி வழிகள் ஏதாவது பிரச்சனை, அது பிரச்சனைகள் நீங்குங்க. அரசாங்கம் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துளாராசிக்காரங்களுக்கு ஒரு லோனோ, அரசாங்க வேலையோ, அரசாங்கத்தின் மூலம் ஒரு பெனிஃபிட்டோ, ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்கிறது, ஒரு கடன் விஷயங்கள் இருந்தால் அதை தள்ளுபடி பண்ணுறது போன்ற விஷயங்கள் நடைபெறுங்க. அது துளாராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்கும். அடுத்து பெண், நிச்சயமாக திருமண வரன்கள் கிடைக்கும். திருமண வரன் கையோடு பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு யோக வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு சுபகாரியம் நடக்கும். உங்கள் பிள்ளைகளாக இருக்கலாம், கூட பிறந்த பெண் சகோதரிகளாக இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் நடக்கும். அப்படி பெண்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல காரியத்தால் வீட்டில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி இருக்குது. மனைவியும் மகளும் கிடைப்பதற்கு துளாராசிக்காரங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதேபோல் நிச்சயமாக தாய் அல்லது சகோதரிகள் அல்லது வாழ்க்கை துணை, மகள் போன்ற விஷயங்களில் ஒரு நல்ல காரியம், சுபகாரியம் கண்டிப்பாக நடந்தே தீரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அவங்களால ஒரு பெனிஃபிட் இருக்குது உங்களுக்கு, சரிங்களா? மேலும் இரண்டாவது திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதுக்குண்டான வழி உண்டு. காரணம், பதினொன்றில் கேதுவான் அமர்ந்திருக்கிறார். நீங்கள் எந்தளவுக்கு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டீங்களோ அந்தளவுக்கு அனுபவத்தோடு கஷ்டப்பட்டு உங்களை மாதிரி இன்னொரு வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களை போல் வாழ்க்கையில் முன்னேற நினைக்கக்கூடியவங்க, கஷ்டப்படக்கூடியவர்கள் உங்களுக்கு துணையாக கரம் பிடிப்பார்கள். அதனால் பெரிதளவு ஒரு நிம்மதி, சந்தோஷம் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்க போகும். தனிமரமாக இருந்த நீங்கள் இனி அப்படி தனிமரமாக இருக்க மாட்டீங்க. ஸோ இப்படிப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்று எடுத்துக்கொண்டால் மிக முக்கியமாக துளாராசிக்காரங்களுக்கு காமாட்சி அல்லது ராஜராஜேஸ்வரி போன்ற தெய்வங்களை தவறாமல் வணங்கிவிட்டு வாருங்கள். மூ குறிப்பாக அமாவாசை கழித்து வரக்கூடிய ஐந்தாம் திதி, பஞ்சமி திதி, அந்த திதிகளில் அந்த அம்மன் தெய்வங்களுக்கு தீபமேற்றி வணங்கிவிட்டு வருகின்ற பொழுது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பஞ்சங்கள் சொல்லலாம் மற்றும் கஷ்டங்கள் நஷ்டங்கள் நிவர்த்தியாகும். தவறாமல் நீங்கள் பண்ணிக்கங்க. இந்த பதிவு பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.